என் பையன் 10th படிக்கிறான். அவன் 9th படிக்கல, ஒழுங்கா படிக்கலன்னு சொன்ன சார், இப்ப 10th ஓரளவுக்கு படிக்கிறான்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் அவனுடைய எஜுகேஷனும் ஆசிரியர்களோட திறமையும் தான் சொல்லணும். அதே போல இந்த பள்ளியில் உள்ள அத்தனை ஸ்கூல் கிளாஸுங்களும் கிரவுண்டுங்களும் கிளீனாகவும் சுத்தமாகவும் சுத்திகரிக்கிறது. அது நம்ம வீடு போலவும் கோயில் போலவும் இந்த ஸ்கூலை நம்ம பாதுகாக்கிறோம். அதே போல நம்ம பள்ளி, ஸ்கூலு, பாத்ரூம் இதை சுத்தம் பண்ணணும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பசங்க கிட்ட சொல்லணும். நான் ஒரு சின்ன கவிதையை சொல்றேன், அதை நீங்க கேளுங்க. நம்ம உழைக்கிறோம் எல்லாருமே, உழைக்காம யாரும் இந்த இடத்துக்கு வரல. கண்களை மூடாதே, கனவுகள் கூட ஒரு நாள் உங்களை வெறுக்கும். உழைத்து பாருங்கள், வேர்வை உன்னை உயற்றப்படுத்தும். சோர்வு என்பது உன் உடலில் அல்ல, உன் உள்ள உரலில். உழைப்பை ஊனமாக்கி உட்கார்ந்து உறங்கி விடாதே. வீழ்ச்சி என்பது வெறும் நிழல் மட்டும்தான். மண்ணில் இருந்தால்தான் விதைக்கு வாழ்வு. ஏனம் செய்வோரை எட்டி பார்த்து வித்தை பையில் நீ பார்த்து செல்லாத பாதையெல்லாம் கல்லும் முள்ளும். ஆனால் நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றி வித்துக்கலாம். முடங்கி விடாதே. முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. நீ தொலைத்த நாட்கள் எல்லாம் நம்பிக்கை அல்ல, உழைப்பின் உலகில் விழுந்தது உனக்கு விடியல் நிச்சயம். உயர்வும் தாழ்வும் எதிர்பார்த்ததல்ல, எதிர்கொள்வதில் தான். தடைக்கற்களை படிக்கற்களாய் மாற்றி லட்சியம் என்னும் சிகரத்தை எட்டிப்பிடி, அதையும் இன்றே பிடி. உள்ளம் விழித்திட, உற்சாகம் பிடித்திட, தடயங்களை தவிடாக்கி தன்னம்பிக்கை நடைபோடு. உலகமே உன்னை உயர்வுக்கு உயர்த்தி செல்லும். காலமே உன் காலடியில், உலகமே உன் நம்பிக்கையில். இப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பசங்களுக்கு சொல்லி வளர்க்கணும். நன்றி, வணக்கம்.